நமது பைபிள் மிக பெரிய பொக்கிஷம். வேதாகமத்தில் பல காலகட்டத்தில் நடந்த பல வரலாற்று சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. வேதாகமம் முழுவதும் பல அதிசயமான காரியங்கள், பல ஆச்சரியமான சம்பவங்கள், பல அசாத்தியமான செயல்கள் மற்றும் பல அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அதிசயமான காரியங்களை ஒன்று திரட்டி பார்த்தால் மொத்தம் எண்பத்தி ஆறு அற்புதங்கள் வருகின்றது. ஆகவே இந்த பதிவில் இந்த எண்பத்தி ஆறு அற்புதங்கள் என்னென்ன, எப்படிப்பட்டது, எந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது பற்றி வசன ஆதாரங்களுடன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது தேவன் அற்புதங்களை செய்கின்ற தேவன். அன்று மட்டுமல்ல, இன்றும் கூட அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். இந்த பழைய ஏற்பாட்டு எண்பத்தி ஆறு அற்புதங்கள் வீடியோவை பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்வாராக என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவது அற்புதம் ஆதாம் ஏவாள் சிருஷ்டிப்பு. இதை ஆதியாகமம் ரெண்டு ஏழு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். இரண்டாவதாக நோவாவின் காலத்தில் ஏற்பட்ட ஜலப்பிரளயம். இதை ஆதியாகமம் ஆறு ஏழு எட்டு வசனத்தில் பார்க்க முடியும். மூன்றாவதாக கர்த்தர் பாபேலின் பாஷையை தாறுமாறாக்கியது பற்றி ஆதியாகமம் பதினொன்னு ஏழு முதல் ஒன்பது வசனங்களில் பார்க்க முடியும். நான்காவதாக சோதோம் மனிதர்களுக்கு குருட்டாட்டம் உண்டானது பற்றி ஆதியாகமம் பத்தொன்பது பதினொன்னில் நாம் பார்க்க முடியும். ஐந்தாவதாக சோதோம் கொமோரா பட்டணங்கள் வான அக்கினியினால் அழிக்கப்பட்டது பற்றி ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து உபாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆறாவதாக லோத்தின் மனைவி உப்பு தூணானது பற்றி ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஆறில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏழாவதாக ஈசாக்கு பலியாக ஒப்பு கொடுக்கப்படும் வேளையில் அவர் தப்பினது பற்றி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்னு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். எட்டாவதாக கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தது பற்றி ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பத்தொன்பது வசனத்தில் பார்க்க முடியும். ஒன்பதாவதாக யாக்கோபு வானளவு உள்ள ஒரு பெரிய ஏணியை சொப்பனத்தில் கண்டது பற்றி ஆதியாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டில் பார்க்க முடியும். பத்தாவதாக யோசேப்பு பார்வோன் கண்ட சொப்பனங்களுக்கு அர்த்தம் கூறியது பற்றி ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு ஒன்னு முதல் இருபத்தி எட்டில் பார்க்க முடியும். பதினோராவதாக ஓரேபில் முட்செடி எரியாமல் இருந்தது பற்றி யாத்திராகமம் மூணு ஒன்னு முதல் ஐந்தில் பார்க்க முடியும். பனிரெண்டாவதாக மோசே சிறுவயதில் பாதுகாக்கப்பட்டது பற்றி யாத்திராகமம் ரெண்டு ஒன்னு முதல் பத்தில் பார்க்க முடியும். பதிமூணாவதாக மோசேவின் கோல் சர்ப்பமானது பற்றி யாத்திராகமம் நாலு ரெண்டு முதல் ஐந்தில் பார்க்க முடியும். பதினான்காவதாக மோசேயின் கையில் வெண்குஷ்டம் வந்தது பற்றி யாத்திராகமம் நாலு ஆறு ஏழு வசனத்தில் பார்க்க முடியும்.
பதினைந்தாவதாக ஆரோனுடைய கோல் எகிப்தின் மந்திரவாதிகளின் கோலை விழுங்கியது பற்றி யாத்திராகமம் ஏழு பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் குறிப்பிடுகின்றது. பதினாறாவதாக மந்திரவாதிகளின் கோல் சர்ப்பங்களானது பற்றி யாத்திராகமம் ஏழு பனிரெண்டு வசனத்தில் பார்க்க முடியும். பதினேழாவதாக எகிப்தில் உண்டான பத்து வாதைகள் குறித்து யாத்திராகமம் ஏழாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். இந்த எகிப்தில் உண்டான பத்து வாதைகளுக்கு பின்னால் இருக்கின்ற வரலாற்று பின்னணி என்ன? எதற்காக தேவன் இந்த பத்து வாதைகளை தெரிந்தெடுத்தார்? இந்த வாதைகளை கொண்டு எகிப்தின் தெய்வங்கள் அனைத்தும் பொய்யானது என்று அந்த எகிப்தியருக்கு எப்படி புரிய வைத்தார் என்பதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். பதினெட்டாவதாக மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் இஸ்ரவேலர்களுக்கு வழிகாட்டினது பற்றி யாத்திராகமம் பதிமூணு இருபது முதல் இருபத்தி ரெண்டில் பார்க்க முடியும். பத்தொன்பதாவதாக சங்காரதூதன் இஸ்ரவேலரை அழிக்காமல் பாதுகாத்தது குறித்து யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். இருபதாவதாக செங்கடல் இரண்டாக பிரிந்ததும் எகிப்து பார்வோனின் சேனைகள் அனைத்தும் செங்கடலில் மாண்டு போனது பற்றி யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினைந்து பதினெட்டு, சங்கீதம் எழுபத்தி எட்டு பதிமூணு, எழுபத்தி நாலு பதிமூணு, அறுபத்தி ஆறு ஆறு, நூத்தி ஆறு ஒன்பது வசனத்தில் பார்க்க முடியும். இருபத்தி ஒன்னாவதாக மாராவின் கசப்பு தண்ணீர் நல்ல இனிப்பாக மதுரமானதாக மாறியது பற்றி யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஐந்தில் பார்க்க முடியும். இருபத்தி ரெண்டாவதாக வனாந்திரத்தில் கூட காடைகளும் மன்னாவும் இஸ்ரவேலர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட்டது பற்றி யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறில் பார்க்க முடியும். இருபத்தி மூன்றாவதாக கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டது பற்றி யாத்திராகமம் பதினேழு ஐந்து முதல் ஏழு, எண்ணாகமம் இருபது எட்டு முதல் பனிரெண்டில் பார்க்க முடியும். இருபத்தி நாலாவதாக அமலேக்கியரை இஸ்ரவேலர்கள் ஜெயித்தது பற்றி யாத்திராகமம் பதினேழு எட்டு முதல் பதினாறு வசனங்கள் குறிப்பிடுகின்றது. இருபத்தி ஐந்தாவதாக ஆரோனின் கோல் மட்டும் துளிர்த்தது பற்றியும் அது பூத்து வாதுமை பழம் தந்தது பற்றியும் எண்ணாகமம் பதினேழு ஒன்று முதல் பதிமூணு வசனங்கள் சொல்கின்றது. இருபத்தி ஆறாவதாக கோராகையும் அவன் கூட்டாளிகளையும் சேர்த்து இருநூத்தி ஐம்பது பேரை பூமி வாயை திறந்து விழுங்கி போட்டது பற்றி எண்ணாகமம் பதினாறு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஒன்பது முதல் பதினோரு வசனங்கள் சொல்கின்றது. இருபத்தி ஏழாவதாக இஸ்ரவேலரின் முறுமுறுப்பினால் கர்த்தர் வாதையினால் அவர்களை அழித்தது பற்றி எண்ணாகமம் பதினாறு நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது வசனங்களில் பார்க்க முடியும். இருபத்தி எட்டாவதாக கொள்ளிவாய் சர்ப்பங்களினால் கடிபட்ட இஸ்ரவேலர்கள் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தது பற்றி எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு ஆறு முதல் ஒன்பது வசனங்கள் சொல்கின்றது. இருபத்தி ஒன்பதாவதாக பிலேயாமின் கழுதையே பேசினது பற்றி எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்னில் பார்க்கின்றோம்.
முப்பதாவதாக ஆரோனின் குமாரர் அந்நிய அக்கினியினால் மரித்து போனது பற்றி லேவியராகமம் பத்து ஒன்று முதல் மூணு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி ஒன்றாவதாக மிரியாமின் குஷ்டரோகம் மோசேயின் ஜபத்தினால் குணமானது பற்றி எண்ணாகமம் பனிரெண்டு பத்து முதல் பதினைந்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி இரண்டாவதாக மோசே மரித்தபோதோ கர்த்தரே அவரை அடக்கம் பண்ணியது பற்றி உபாகமம் முப்பத்தி நாலு ஒன்று முதல் ஆறு வசனம் சொல்கின்றது. முப்பத்தி மூன்றாவதாக இஸ்ரவேலரும் எலியாவும் எலிசாவும் யோர்தான் நதியை கடந்து சென்றது பற்றி யோசுவா மூணு ஒன்பது முதல் பதினேழு, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஏழு முதல் பதினாலு வசனத்தில் பார்க்க முடியும். முப்பத்தி நாலாவதாக எரிகோவின் கோட்டை மதில்கள் துதித்த போது விழுந்து போனது பற்றி யோசுவா ஆறு ஆறு முதல் இருபத்தி ஒன்னில் பார்க்க முடியும். முப்பத்தி ஐந்தாவதாக யோசுவா சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தியது பற்றி யோசுவா பத்து பனிரெண்டு முதல் பதினாலு வசனங்கள் குறிப்பிடுகின்றது. முப்பத்தி ஆறாவதாக சிம்சோனின் தாகம் தீர்க்கப்பட்டது பற்றி நியாயாதிபதிகள் பதினைந்து பதினேழு முதல் பத்தொன்பது வசனங்கள் சொல்கின்றது. முப்பத்தி ஏழாவதாக சிம்சோன் முன்னூறு நரிகளை பிடித்து வாளோடு வாள் சேர்த்து கட்டியது பற்றி நியாயாதிபதிகள் பதினைந்து நாலு ஐந்து வசனங்கள் சொல்கின்றது. முப்பத்தி எட்டாவதாக சிம்சோன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை கொன்று குவித்தது பற்றி நியாயாதிபதிகள் பதினைந்து பதினைந்து பதினாறு வசனங்கள் குறிப்பிடுகின்றது. முப்பத்தி ஒன்பதாவதாக சிம்சோனின் அற்புத அவரது ஜடையின் பலன் பற்றி நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். நாற்பதாவதாக சிம்சோனின் கண் குருடாக்கப்பட்டிருந்தும் அவர் வீட்டின் தூணை பிடித்து கொண்டு அதை சாய்த்து பெலிஸ்தியரில் மூவாயிரம் பேரை ஒரே சமயத்தில் கொன்று போட்டது பற்றி நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி மூணு முதல் முப்பதில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஒன்றாவதாக கிதியோனின் தோளில் மட்டும் பனியும் பூமி காய்ந்தும் இருந்தது. அதுபோல பூமியின் மேல் பனியும் தோல் மட்டும் காய்ந்து இருந்தது பற்றி நியாயாதிபதிகள் ஆறு முப்பத்தி ஆறு முதல் நாற்பதில் பார்க்கின்றோம். நாற்பத்தி இரண்டாவதாக கிதியோனின் சேனைகள் வெறும் முன்னூறு பேர் பானைகளை உடைத்து மீதியானியர்களின் சேனைகளை முறியடித்தது பற்றி நியாயாதிபதிகள் ஏழு பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். நாற்பத்தி மூன்றாவதாக பரலோகத்தில் இருந்து அக்கினி இறங்கியது பற்றி நாம் பல இடங்களில் பார்க்க முடியும். நியாயாதிபதிகள் ஆறு இருபத்தி ஒன்னு, பதிமூணு பத்தொன்பது இருபது, லேவியராகமம் ஒன்பது இருபத்தி நாலு, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி எட்டு மற்றும் ரெண்டு நாளாகமம் ஏழு ஒன்னு. நாற்பத்தி நாலாவதாக கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்த பெத்சிமேஷின் மனிதர் ஐம்பதினாயிரத்தி எழுபது பேரை கர்த்தர் அடித்தது பற்றி ஒன்னு சாமுவேல் ஆறு பத்தொன்பது வசனம் சொல்கின்றது.
நாற்பத்தி ஐந்தாவதாக தாகோன் விக்கிரகம் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக விழுந்து நொறுங்கி போனதை பற்றி ஒன்னு சாமுவேல் ஐந்து ஒன்னு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். நாற்பத்தி ஆறாவதாக சிம்ரி என்கின்ற இஸ்ரவேலன் கஸ்பி என்கின்ற மீதியானிய ஸ்திரீயுடன் செய்த வேசித்தனத்தினால் அந்த பாவத்தினால் உண்டான வாதையினால் இஸ்ரவேலரில் இருபத்தி நாலாயிரம் பேர் செத்து போனது பற்றி எண்ணாகமம் இருபத்தி ஐந்து எட்டு முதல் பதினெட்டு, ஒன்னு கொரிந்தியர் பத்து எட்டில் பார்க்க முடியும். நாற்பத்தி ஏழாவதாக சாமுவேல் மற்றும் எலியா ஆகியவர்களின் ஜெபத்தினால் கர்த்தர் மழையை அனுப்பினது பற்றி ஒன்னு சாமுவேல் பனிரெண்டு பதினெட்டு, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்னு முதல் நாற்பத்தி ஐந்தில் பார்க்க முடியும். நாற்பத்தி எட்டாவதாக தாவீது, எலியா மற்றும் சாலமோன் ஆகியவர்களின் ஜெபத்தினால் கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பினது பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு, ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, ரெண்டு நாளாகமம் ஏழு ஒன்னு வசனத்தில் பார்க்க முடியும். நாற்பத்தி ஒன்பதாவதாக வாலிபனாகிய தாவீது ஒரு கவன் கல்லினால் பெலிஸ்திய வீரனான ராட்சதனாகிய கோலியாத்தோடு யுத்தம் செய்து அவனை வீழ்த்தி அவனது பட்டயத்தை எடுத்து அவனையே வெட்டி கொன்று போட்டது பற்றி ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். ஐம்பதாவதாக தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை பிடித்தபோது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து வாசிக்கையில் பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்க அவர் ஆறுதல் அடைந்து சொஸ்தமானது பற்றி ஒன்னு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு பதினெட்டு பத்து முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். ஐம்பத்தி ஒன்றாவதாக கர்த்தருடைய பெட்டியை ஊசா பிடித்ததினால் கர்த்தர் அவனை அடித்தது பற்றி ரெண்டு சாமுவேல் ஆறு ஆறு முதல் எட்டில் பார்க்க முடியும். இந்த ஊசா செய்தது நியாயம்தானே, பின்ன ஏன் கர்த்தர் அவனை அடித்தார் என்பதற்கு தெளிவான விளக்க வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். ஐம்பத்தி இரண்டாவதாக யெரொபெயாமின் கை முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போனது பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதிமூணு நாலு முதல் ஆறு வசனத்தில் பார்க்க முடியும். ஐம்பத்தி மூன்றாவதாக விதவையின் பானையில் மாவும் எண்ணெயும் குறையாமல் இருந்தது பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதினேழு பத்து முதல் பதினாறு வசனங்களில் பார்க்க முடியும். ஐம்பத்தி நாலாவதாக எலியாவுக்கு காகங்களே வந்து அப்பமும் இறைச்சியையும் கொடுத்து போஷிப்பித்தது பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதினேழு ஒன்னு முதல் பத்தில் பார்க்க முடியும். ஐம்பத்தி ஐந்தாவதாக விதவையின் இறந்து போன மகனை எலியா உயிர்ப்பித்தது பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதினேழு பதினேழு முதல் இருபத்தி நாலில் பார்க்க முடியும். ஐம்பத்தி ஆறாவதாக அகசியாவின் ஊழியக்காரர் எலியாவின் வார்த்தையால் கொல்லப்பட்டது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஒன்னு ஒன்பது முதல் பனிரெண்டு சொல்கின்றது. ஐம்பத்தி ஏழாவதாக எலியா சுழற்காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்னு வசனம் சொல்கின்றது.
ஐம்பத்தி எட்டாவதாக எலிசா தண்ணீரை ஆரோக்கியமாக்கினது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டில் வாசிக்கின்றோம். ஐம்பத்தி ஒன்பதாவதாக எலிசாவை பரியாசம் பண்ணின பனிரெண்டு பிள்ளைகளை காட்டு கரடிகள் பீறி போட்டது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களில் பார்க்கின்றோம். அறுபதாவதாக தண்ணீரினால் ஒரு பெரிய சேனையை அழித்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினாறு முதல் இருபத்தி ஆறில் பார்க்க முடியும். அறுபத்தி ஒன்றாவதாக விதவையின் எண்ணெய் பெருகினது பற்றி ரெண்டு ராஜாக்கள் நாலு ஒன்று முதல் பதினேழில் பார்க்க முடியும். அறுபத்தி ரெண்டாவதாக சூனேமியாளின் மரித்து போன மகனை எலிசா மீண்டுமாக எழும்ப செய்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் நாலு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்தில் பார்க்க முடியும். அறுபத்தி மூன்றாவதாக எலிசா பானையிலிருந்த சாவை மாற்றினது பற்றி ரெண்டு ராஜாக்கள் நாலு நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். அறுபத்தி நான்காவதாக இருபது வார்கோதுமை அப்பங்களினால் நூறு பேர் சாப்பிட்டு மீதியும் எடுத்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் நாலு பனிரெண்டு முதல் நாற்பத்தி நாலு வசனம் சொல்கின்றது. அறுபத்தி ஐந்தாவதாக நாகமானின் குஷ்டரோகம் யோர்தானில் ஏழு தரம் மூழ்கிய போது அவரது வியாதி குணமானது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஐந்து ஒன்று முதல் பதினெட்டு குறிப்பிடுகின்றது. அறுபத்தி ஆறாவதாக கேயாசி குஷ்டரோகியானது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஐந்து இருபது முதல் இருபத்தி ஏழில் பார்க்கின்றோம். அறுபத்தி ஏழாவதாக எலிசா யோர்தான் நதியிலே விழுந்த அந்த கோடாரியை மீண்டும் மிதக்க பண்ணியது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஆறு ஒன்று முதல் ஏழில் பார்க்கின்றோம். அறுபத்தி எட்டாவதாக எலிசா சத்துருக்களுக்கு கண்மயக்கம் உண்டாக செய்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஆறு பனிரெண்டு முதல் பதினெட்டில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அறுபத்தி ஒன்பதாவதாக சீரிய சேனையோடு செய்த அற்புதமான யுத்தத்தை பற்றி ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஐந்து முதல் ஏழில் பார்க்க முடியும். எழுபதாவதாக எலிசாவின் எலும்புகளில் பட்டபோது மரித்தவன் உயிர்த்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் பதிமூணு இருபது இருபத்தி ஒன்று வசனம் சொல்கின்றது. எழுபத்தி ஒன்றாவதாக பெக்கா என்கின்ற ஒரே மனுஷன் ஒரே நாளில் யூதா மனுஷரில் மகா வீரர்களாக இருந்த லட்சத்தி இருபதனாயிரம் பேரை கொன்று போட்டது பற்றி ரெண்டு நாளாகமம் இருபத்தி எட்டு ஆறில் பார்க்கின்றோம். எழுபத்தி இரண்டாவதாக அசீரியரின் பாளையத்திலே லட்சத்தெண்பதினாயிரம் பேரை கர்த்தருடைய தூதன் சங்கரித்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி ஐந்தில் பார்க்க முடியும். எழுபத்தி மூன்றாவதாக எசேக்கியாவை பிளவை வியாதியிலிருந்து குணமாக்கியது பற்றி ரெண்டு ராஜாக்கள் இருபது ஒன்று முதல் ஏழு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எழுபத்தி நான்காவதாக ஆகாசுடைய சூரிய கடியாரத்தில் சாயை பத்து பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தது பற்றி ரெண்டு ராஜாக்கள் இருபது ஒன்பது முதல் பதினொன்று வசனங்களில் பார்க்க முடியும். எழுபத்தி ஐந்தாவதாக உசியா குஷ்டரோகியானது பற்றி ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வசனங்கள் சொல்கின்றது. எழுபத்தி ஆறாவதாக ஒரு அஞ்சனக்காரி சாமுவேலை எழும்ப செய்தது பற்றி ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டு ஏழு முதல் இருபதில் வாசிக்கின்றோம். இந்த அஞ்சனம் செய்த பெண் எழும்ப செய்தது உண்மையிலேயே சாமுவேலா அல்லது சாமுவேல் ரூபத்தில் வந்தது சாத்தானா என்பதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள்.
எழுபத்தி ஏழாவதாக சாத்தான் இஸ்ரவேலின் எண்ணிக்கையை தொகையிட தாவீதை ஏவி விட்டது பற்றி ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்னு முதல் பதினாலு வசனங்களில் பார்க்கின்றோம். எழுபத்தி எட்டாவதாக யோசபாத்தின் சேனைகள் கர்த்தரை பாடி துதித்த போது மோவாபியரும் அம்மோன் புத்திரருமான சத்துருக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு மரித்தது பற்றி ரெண்டு நாளாகமம் இருபது ஒன்னு முதல் முப்பது வசனங்கள் சொல்கின்றது. எழுபத்தி ஒன்பதாவதாக எலியா எழுதிய நிருபம் யோராம் ராஜாவிடம் வந்தது பற்றி ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்னு முதல் இருபது மற்றும் இருபது வசனங்களில் பார்க்க முடியும். எண்பதாவதாக ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணிய தூக்கு மரத்தில் கடைசியில் அவனே தூக்கிலிடப்பட்டது பற்றி எஸ் பதினாலு ஏழு பத்து வசனத்தில் பார்க்கின்றோம். எண்பத்தி ஒன்னாவதாக யோபுவை சாத்தான் கொடிய பருக்களினால் வாதித்த பின்பு கடைசியில் யோபுவுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கிடைத்தது பற்றி யோபு ரெண்டு ஏழு நாற்பத்தி ரெண்டு பனிரெண்டு வசனத்தில் பார்க்க முடியும். எண்பத்தி இரண்டாவதாக எரிகின்ற அக்கினி தீச்சூளையிலிருந்து சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோ என்பவர்கள் விடுவிக்கப்பட்டது பற்றி தானியேல் மூணு பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழில் பார்க்கின்றோம். எண்பத்தி மூன்றாவதாக ஒரு கை திடீரென்று தோன்றி பெல்ஷாத்சார் ராஜாவுக்கு விரோதமாக சுவரில் எழுதியது பற்றி தானியேல் ஐந்து இருபத்தி நாலு முதல் முப்பது வசனங்களில் பார்க்க முடியும். எண்பத்தி நான்காவதாக தானியேல் சிங்க கெபியிலிருந்து தப்பியது பற்றி தானியேல் ஆறு பதினாறு முதல் இருபத்தி மூணு வசனங்கள் சொல்கின்றது. எண்பத்தி ஐந்தாவதாக யோனா மீனின் வயிற்றிலே மூன்று நாள் உயிரோடு இருந்து பின்பு அந்த மீன் அவனை வெளியே கக்கி போட்டது பற்றி யோனா ஒன்னு பதினேழு வசனத்தில் பார்க்க முடியும். கடைசியாக எண்பத்தி ஆறாவதாக ஆமணக்கு செடியை கர்த்தர் முளைப்பித்தது பற்றி யோனா நாலு ஆறு முதல் பத்து வசனங்களில் பார்க்க முடியும். இவைதான் பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற எண்பத்தி ஆறு அற்புதங்கள். இந்த அற்புதங்களை செய்த பலர் அவர்களின் சொந்த பலத்தினால் செய்யவில்லை. அவர்கள் செய்த அற்புதங்களுக்கு காரணம் நமது கர்த்தர் மட்டுமே. நமது தேவன் அற்புதங்களை செய்பவர், அதிசயங்களை செய்பவர். பழைய ஏற்பாட்டில் நடந்த பல அற்புதங்களைப் போல நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கும். முடியாதவைகள் அனைத்தும் சாத்தியமாகும். நீங்கள் எதிர்பார்ப்பது அனைத்தும் நிறைவேறும். விசுவாசமாக இருங்கள். கர்த்தர் அனைத்தையும் பார்த்து கொள்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.